Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தேனை எந்தெந்த ஜூஸில் கலந்து குடிச்சா என்னென்ன நோய்கள் தீரும் தெரியுமா? தெரிஞ்சிக்கோங்க. தேன் என்பது முழுக்க முழுக்க மருத்துவ குணங்கள் கொண்டது. அழகுக்கும் பயன்படுத்தலாம் என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் தேனுக்கு தான் முதல் இடம். பெரும்பாலான மருந்துகள் தேனில் கலந்து சாப்பிடவே அறிவுறுத்தப்படுகிறது. அத்தகைய தேனை சில பழங்களின் சாறுகளுடன் கலந்து குடித்தால் நம் உடலில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள் தீரும். அவை என்னவென்று இங்கே பார்க்கலாம். பால். தேனை பாலில் கலந்து இரவில் தூங்குவதற்கு படுக்கைக்கு செல்லும் முன்பாக ஒரு டம்ளர் அளவுக்கு குடித்து வந்தால் இரவில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். இதயமும் பலம் பெறும். ஜூஸ். ஏதாவது பழச்சாறுடன் சர்க்கரையை கலந்து குடித்து, அந்த பழச்சாறில் வழியாக நமக்கு கிடைக்கிற முழுமையான ஊட்டச்சத்துக்களையும் நாம் வீணடித்து விடுகிறோம். அதற்கு பதிலாக பழச்சாறுடன் தேன் கலந்து குடிக்கலாம். இதனால் பழம் மற்றும் தேன் ஆகிய இரண்டின் குணங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உடலுக்கு நல்ல சக்தியையும் கொடுக்கும். மாதுளை. மாதுளை பழம் உடலில் ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும் என்பது நம் எல்லோருக்குமே தெரிந்ததுதான். ஆனால் மாதுளையை அப்படியே பழமாகச் சாப்பிடும் பொழுதோ அல்லது மாதுளை சாறுடனோ தேனை கலந்து சாப்பிடலாம். அது உடலில் இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும். இரத்த சோகையை உடனடியாக போக்கும். உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும். எலுமிச்சை. பொதுவாக எலுமிச்சை பழச்சாறுடன் சர்க்கரை சேர்த்து தான் அருந்துவோம். சர்க்கரை கூடாது என்று நினைப்பவர்கள் உப்பு சேர்த்து குடிப்பார்கள். ஆனால் அதில் தேனும் கூட சேர்த்து குடிக்கலாம். தேனுக்கும் எலுமிச்சைக்கும் தனித்தனியே சில மருத்துவ குணங்கள் உண்டு. இரண்டையும் சேர்த்து குடிக்கும் பொழுது நாள்பட்ட இருமலும் கூட சரியாகும். ஆரஞ்சு பழம். சில ஆரஞ்சு பழங்கள் லேசான புளிப்புச் சுவையோடு சில பழங்கள் நல்ல இனிப்பாகவும் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நிறைய பேர் ஆரஞ்சு ஜூஸில் சர்க்கரை சேர்த்துக் கொள்வதில்லை. ஆனால் தாராளமாக தேன் சேர்த்துக் கொள்ளலாம். ஏன் வெறுமனே அப்படியே ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுகிறவர்கள் ஆரஞ்சு சுளைகளை தேனில் தொட்டும் சாப்பிடலாம். இதுவும் பாலை போன்று இரவில் நல்ல தூக்கத்தை உண்டாக்கும். நெல்லிக்காய் சாறு. நெல்லிக்காயில் வைட்டமின் சி நிறைந்திருக்கிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். சளியை போக்கும். உடல் எடையை குறைக்க உதவும் என்பது நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கிறது. என்னவென்றால் நெல்லிக்காய் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இன்சுலின் சுரப்பு சீராக இருக்கும். சர்க்கரை நோய் பயமே தேவை இருக்காது. ரோஜா குல்கந்து. பன்னீர் ரோஜாவில் செய்யப்படுகிற ரோஜா குல்கந்து உடலுக்கு புத்துணர்ச்சியையும் வலிமையையும் கொடுக்கும் என்பது நமக்கு தெரியும்.
நிறைய பேர் பிரட்டிலேயே ஜாமுக்குப் பதிலாக ரோஜா குல்கந்தை தடவிச் சாப்பிடுகிறார்கள். உடலுக்கு வலிமையை கொடுக்கும். ஆனால் ரோஜா குல்கந்துடன் சிறிதளவு தேனை கலந்து சாப்பிட்டால் உடல் சூடு தணியும். தேங்காய்ப்பால். தேங்காய்ப்பாலுடன் சிறிதளவு தேனை கலந்து தினமும் ஒரு டம்ளர் அளவுக்கு குடித்து வந்தால் அஜீரண கோளாறுகள் நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் தீரும். குறிப்பாக குடலில் உண்டாகின்ற புண்கள் மற்றும் வாய்ப்புண்ணை ஆற்றும் திறன் இதற்கு திறன் உண்டு. இஞ்சி சாறு. இஞ்சி இருமலை குணப்படுத்தும். உடல் எடையை குறைக்கும். இன்னும் ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது தான் இஞ்சி. இந்த இஞ்சியுடன் தேனை கலந்து சாப்பிட்டால் இன்னுமதிக மருத்துவ பலன்கள் உண்டு. தீராத இருமலையும் ஆஸ்துமாவையும் கட்டுப்படுத்தும். நம்முடைய அனைத்து உடல் பிரச்சினைகளுக்கும் காரணமாக இருக்கிற வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றில் பித்தத்தை தீர்க்கும் ஆற்றல் இந்த இஞ்சிச்சாறு தேன் கலவைக்கு உண்டு. கேரட் சாறு. கேரட் சாறு ஏற்கனவே நல்ல இனிப்புச் சுவையுடன் தான் இருக்கும். அதனால் இதற்கு சர்க்கரையே தேவையில்லை தான். ஆனாலும் கூட கேரட் ஜூஸில் சிறிதளவு தேன் கலந்து குடித்து வந்தால் இரத்த சோகை பிரச்னை தீரும். வெந்நீர். வெந்நீருடன் சிறிதளவு தேன் குடித்து வந்தால் உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான கொழுப்புகள் அனைத்தும் கரையும். அதிலும் குறிப்பாக இதை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நல்ல பலன்களை வேகமாக பெற முடியும். கட்டிகள். உடலில் அங்கங்கே சருமத்தில் உண்டாகும் கட்டிகளையும் வீக்கங்களையும் குறைக்க தேன் மிகவும் பயன்படுகிறது. அதிலும் சிறிதளவு சுண்ணாம்புடன் தேன் கலந்து கட்டிகளிலும் வீக்கங்களிலும் தடவ விரைவில் குணமடையும். எலுமிச்சை மற்றும் புதினா. இந்த எளிய தீர்வை தயாரிக்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதில் சில எலுமிச்சை துண்டுகள், புதினா மற்றும் அதிமதுரப் பொடி சேர்த்து இந்த கலவையை நன்கு காய்ச்சி வடிகட்டவும். பின்னர் இதில் தேன் சேர்த்து நன்கு கலக்கவும். இந்த தேநீரை பருகுவது வீக்கத்தை குறைப்பதன் மூலம் வலியை தணிக்க உதவும். மேலும் எலுமிச்சை, அதிமதுரம், எலுமிச்சை மற்றும் தேனில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வலியை தணிக்கவும் குணப்படுத்தவும் உதவும். மஞ்சள் பால். இந்த குணப்படுத்தும் கலவையை செய்ய பால் கொதிக்க மற்றும் மஞ்சள் தூள், கருப்பு மிளகு, துருவிய இஞ்சி மற்றும் தேன் சேர்க்கவும். வறட்டு இருமல் குணமாக இதை நன்கு கலந்து சூடாக குடிக்க வேண்டும். இந்த பொருட்களின் சூடான ஆற்றல் வறட்டு இருமலினால் ஏற்படும் அசௌகரியத்தை போக்க உதவும். இதுதவிர மஞ்சளில் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் உள்ளன. இது வலியை போக்க உதவுகிறது. தேன் சேர்ப்பது இனிப்பு மற்றும் கூடுதல் தொண்டைக்கு இதமான நன்மைகளை வழங்குகிறது. Apple cider vinegar. வறட்டு இருமலுக்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் பானத்தை தயாரிக்க ஆப்பிள் சைடர் வினிகரின் ஒரு சிறிய பகுதியை தேன், வெதுவெதுப்பான நீரில் கலக்க வேண்டும். இந்த பானத்தின் சூடான ஆற்றல் மற்றும் இனிமையான திறன் குளிர், வறட்டு இருமல் மற்றும் நெரிசல் ஆகியவற்றை குணப்படுத்த உதவுகிறது.
இஞ்சி தேநீர். புதிய இஞ்சி மற்றும் துளசி இலைகளை காய்ச்சி தேன் கலந்து இந்த எளிய பானத்தை தயாரிக்கலாம். இந்த இதயப்பூர்வமான கலவையானது அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆண்டிமைக்ரோபியல் பண்புகளை கொண்டுள்ளது. இது தொண்டை புண் மற்றும் எரிச்சலை குறைக்க உதவுகிறது. அதிமதுரம் தேநீர். அதிமதுர வேரை தண்ணீரில் காய்ச்சி சிறிது தேனுடன் கலந்து இந்த எளிய பானம் தயாரிக்கலாம். இந்த பழமையான தீர்வு தொண்டை புண் மற்றும் வறட்டு இருமலை தணிக்க உதவும். இது அதிமதுரத்தின் மலமிளக்கிய பண்புகள் காரணமாகும். இது வலி மற்றும் அசௌகரியத்தை குணப்படுத்த உதவுகிறது. பால் மற்றும் தேன். பால் மற்றும் தேன் ஒரு சக்திவாய்ந்த கலவையாகும். இது அதன் எண்ணற்ற ஆரோக்கிய நலன்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. வீட்டு வைத்தியம் முதல் சமையல் அல்லது பாலை கொதிக்க வைப்பது வரை தேன் அன்றாட வாழ்க்கையில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த ஆரோக்கிய கலவையானது நன்மைகள் மற்றும் தீமைகளின் சமமான பங்கை கொண்டுள்ளது. பாலில் தேன் கலந்து குடிப்பதால் ஏற்படும் நன்மை தீமைகள் பற்றி முதலில் பார்க்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்தது. பாலும் தேனும் சேர்ந்து ஆரோக்கியமான ஒரு கலவையை உருவாக்குகின்றன. பால் கால்சியம், புரதம், வைட்டமின் டி மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் நல்ல மூலமாகும். அதே சமயம் தேனில் ஆக்சிஜனேற்றிகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. சுவை. தேனின் இனிப்பான சுவையை விரும்புபவர்களுக்கு இது ஒரு கலவையாகும். அதன் இனிப்பு சுவை அனுபவத்தை சிறந்ததாக்குகிறது மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையை விட ஆரோக்கியமான தேர்வாகவும் இது இருக்கிறது. வெள்ளை சர்க்கரைக்கு சிறந்த மாற்றாக தேனை உபயோகிக்கலாம். ஆரோக்கிய நன்மைகள். சில ஆய்வுகள் பால் மற்றும் தேன் கலவையானது தூக்கத்திற்கு உதவுவது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துதல் போன்ற சில ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கலாம் என்று கூறுகின்றன. தேனில் உள்ள ஆண்டிமைக்ரோபியல் பண்புகள் இதற்கு காரணமாக இருப்பதாகவும் நம்பப்படுகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.